ராமு சோமு ஸ்கூல் பசங்க. ராமு தினமும் பாக்கெட் மணி எடுத்துக்கொண்டு வருவான். தின்பண்டம் நிறைய வாங்கி சாப்பிடுவான். சோமு ராமு கிட்ட எப்படிடா உனக்கு தினமும் பாக்கெட் மணி கிடைக்குதுன்னு கேக்குறான். உடனே ராமு நான் எங்க வீட்ல உள்ளவங்க கிட்ட எனக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவேன். உடனே அவங்க எனக்கு பாக்கெட் மணி 100 ரூபா தருவாங்கன்னு சொல்றான். அடுத்த நாளு சோமு ஸ்கூலுக்கு கிளம்பும்போது அவனோட அம்மா கிட்ட எனக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றான். உடனே அவனோட அம்மா அவங்க வீட்டு வேலைக்காரன் கூட ஜாலியா இருந்ததை இவன் பார்த்துட்டானோ அப்படின்னு நினைச்சு உடனே சோமு கிட்ட 100 ரூபாய் கொடுத்து நீ யாருகிட்டையும் இந்த ரகசியத்தை சொல்லாத அப்படின்னா. அடுத்த நாளு சோமு ஸ்கூலுக்கு கிளம்பும்போது அவங்க அப்பா கிட்ட எனக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்றான். உடனே அவனோட அப்பாதான் வேலைக்காரி கூட ஜாலியா இருந்ததை இவன் பார்த்து விட்டானோ அப்படின்னு நினைச்சு அவனுக்கு 100 ரூபாய் கொடுத்து அனுப்பிவிடுகிறார். அவனும் ஸ்கூலுக்கு போய் தின்பண்டம் வாங்கி ஜாலியா சாப்பிட்டு வந்துடுறான். அடுத்த நாளு ஸ்கூலுக்கு கிளம்பும்போது வீட்டுக்கு வெளியே ஐஸ்காரன் ஐஸ் விக்கிறான். உடனே இவன் ஐஸ்காரன் கிட்ட போய் எனக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்றான். உடனே ஐஸ்காரன் இவன தூக்கி கன்னத்தில் முத்தம் கொடுத்து அப்பாடா தங்கம் நான்தான் உன் அப்பான்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி அவனுக்கு 200 ரூபாய் கொடுத்து அனுப்புகிறான்.